பதினேழு ரன்னில் ஆல் அவுட் பாகிஸ்தானை தனி ஆளாக சம்பவம் செய்த வருண் சக்கரவர்த்தி நூற்றி எழுபது வருடத்திற்கு பிறகு நடந்த அசாத்திய நிகழ்வு சற்று நடைபெற்ற ஆசிய கோப்பை தொடரில் அரங்கேறிய கொடூர சம்பவம் அதாவது இந்திய அணி தற்போது ஆசிய கோப்பை தொடரில் பங்கேற்று உள்ளது இதற்கான வார்ம் அப் மேட்ச்களில் தற்போது விளையாடியும் வருகிறது அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இந்திய அணி இருந்தது ஏற்கனவே இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி வீரர்களின் பட்டியலை பிசிசிஐ அறிவித்திருந்தது அதனைத் தொடர்ந்து தற்போது வந்த புதிய தகவலின்படி இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி பட்டியலில் ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டிருந்த சுப்மன் கில் தற்போது விலக இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது சுப்மன் கில்லின் உடல்நிலை திடீரென பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் காய்ச்சல் போன்ற ஏதோ ஒரு உடல்நலப் பிரச்சினை திடீரென சுப்மன் கில்லுக்கு ஏற்பட்டதாகவும் இதனால் சுப்மன் கில் இந்த தொடரிலிருந்து விளக்கப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது ஆகவே சுப்மன் கில்லுக்கு மாற்று வீரராக யாஸ்வி ஜெய்ஸ்வாலையோ அல்லது ஸ்ரேயஸ் ஐயரையோ இந்திய அணி தேர்வு செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக தெரிகிறது அது மட்டுமில்லாமல் என்னதான் சுப்மன் கில் இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான பயிற்சி போட்டிகளிலிருந்து விலகியிருந்தாலும் மற்ற வீரர்களின் செயல்பாடுகள் என்பது இந்த போட்டியில் சிறப்பாகவே இருந்து வருகிறது குறிப்பாக இந்த ஆசிய கோப்பை தொடரை பொறுத்தவரையில் இந்திய அணிக்கு சவாலாக இருக்கக்கூடிய ஒரே அணி என்றால் பாகிஸ்தான் அணி மட்டும்தாங்க மற்றபடி இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு எதிராக விளையாடப் போகும் அணிகள் என்றால் அது பங்களாதேஷ் ஆப்கானிஸ்தான் ஸ்ரீலங்கா போன்ற அணிகள்தான் ஆகவே பாகிஸ்தான் அணியை தவிர்த்து பார்த்தால் மற்ற அணிகள் எதுவும் இந்திய அணிக்கு சவாலாக இருக்கப் போவதில்லை அதே சமயம் இந்த ஆசிய கோப்பை தொடரை பொறுத்தவரையில் பாகிஸ்தான் அணியும் இந்திய அணிக்கு சவாலாக இருக்கப் போவதில்லை அதற்கு காரணம் நாம் ஏற்கனவே சொன்னது போல நடைபெறப் போகும் இந்த ஆசிய கோப்பை தொடரில் பாகிஸ்தான் அணியில் பாபர் அசாம் முகமது ரிஸ்வான் உள்ளிட்ட வீரர்கள் பங்கு பெறவில்லை ஆகையால் நடைபெறப்போகும் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி அண்ணன் போஸ்டாக இந்த கோப்பையை கைப்பற்றப் போகிறது அதற்கு ஒரு உதாரணம்தான் சமீபத்தில் நடைபெற்ற பாகிஸ்தானுக்கு எதிரான இந்த ஒரு வார்ம் அப் மேட்ச் ஆமாங்க சமீபத்தில் இந்த ஆசிய கோப்பை தொடரை முன்னிட்டு இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு எதிராக வார்ம் அப் மேட்ச் ஒன்று நடைபெற்றது அப்படியாக நடைபெற்ற இந்த ஒரு வார்ம் அப் மேட்சில் டாஸை வென்று முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது பாகிஸ்தான் அணி அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய சஞ்சு சாம்சனும் அபிஷேக் சர்மாவும் சேர்ந்து அதிரடியில் மிரட்ட இதில் சஞ்சு சாம்சன் நாற்பத்தோரு ரன்களும் அபிஷேக் சர்மா நாற்பத்தி எட்டு ரன்களும் எடுத்திருந்தார்கள் அதற்கு பிறகு வந்த சூரியகுமார் யாதவ் திலக் வர்மா ஹார்திக் பாண்டியா சிவம் தூபே என இவர்கள் அனைவருமே சூப்பராக விளையாடியிருந்தனர் இதில் ஒருவர் கூட முப்பது ரன்களுக்கு குறைவாக எடுக்கவில்லை இதனால் இருபது ஓவர்கள் முடிவில் இந்திய அணி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு ரன்கள் வரை எடுத்துவிட்டது வழக்கமாக இதுபோன்ற வார்ம் அப் போட்டிகளில் பேட்டிங் செய்யும் அணி அதிகமான ரன்களை எடுப்பது வழக்கம்தான் ஏனென்றால் இது ஒரு வாம் அப் போட்டி என்பதால் பேட்ஸ்மேன்களுக்கு எந்த ஒரு பதட்டமும் இருக்காது ஆகவேதான் இந்த போட்டியில் இந்திய அணி இருபது ஓவர்கள் முடிவில் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு ரன்கள் வரை எடுத்துவிட்டது பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பாகிஸ்தான் அணி கடுமையான நெருக்கடியை கொடுக்கும் என்று நினைத்தபோது போட்டியின் முதல் ஓவரிலேயே அதாவது சேசிங் செய்ய பாகிஸ்தான் அணி களமிறங்கியபோது முதல் ஓவரை ஹர்ஸ்தீப் சிங் வீச அந்த முதல் ஓவரில் மட்டும் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் ஹர்ஸ்தீப் சிங் அதுவும் ரன்கள் ஏதும் கொடுக்காமல் ஆகவே முதல் ஓவரிலேயே இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி மெய்டன் ஓவராகவும் வீசியிருந்தார் ஹர்ஸ்தீப் சிங் பின்னர் அடுத்த ஓவரை வீச வந்த ஹர்ஷித் ரானா அந்த ஓவரில் இவரும் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்த அதற்கு பிறகு மூன்றாவது ஓவரை வீச வந்த ஹர்ஸ்தீப் சிங் மீண்டும் அந்த ஓவரில் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்த இதனால் பாகிஸ்தான் அணி மிகப்பெரிய சரிவை சந்தித்தது பின்னர் நான்காவது ஓவரில் ஹர்ஷித் ரானா மீண்டும் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்த இதனால் பாகிஸ்தான் அணி நான்கு ஓவர்களிலேயே ஆல் அவுட்டானது அதாவது வெறும் பதினேழு ரன்கள் எடுத்து ஆல் அவுட்டானது அந்த அளவுக்கு இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது இந்த போட்டியில் மிகவும் துல்லியமாக அமைந்திருந்தது அதே சமயம் பாகிஸ்தான் அணியில் இந்த முறை பாபர் அசாம் முகமது ரிஸ்வான் உள்ளிட்டவர்கள் இல்லாதது என்பதை இந்த தோல்வி வெற்ற வெளிச்சமாக காட்டியது பாபர் அசாம் முகமது ரிஸ்வான் உள்ளிட்ட பேட்ஸ்மேன்கள் இருந்திருந்தால் பாகிஸ்தான் அணிக்கு அளவுக்கு மோசமான நிலைமையும் வந்திருக்காது ஆகவே வெறும் வார்ம் அப் மேட்சிலேயே இந்த அடி வாங்கியிருக்கும் பாகிஸ்தான் அணி தொடங்க இருக்கும் ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணியிடம் எந்த அடி வாங்கப் போகிறது என்பதை யூகித்து கொள்ளுங்கள் மேலும் இந்திய அணியின் இந்த ஒரு இன்னிங்ஸே சொல்கிறது இந்திய அணியின் பலம் என்ன என்பதை அதுவும் இந்த ஆசிய கோப்பை தொடரில் மற்ற அணிகளை விட ஓரளவுக்கு பலம் வாய்ந்த அணி என்றால் அது பாகிஸ்தான் அணி மட்டும்தாங்க ஆக அப்படிப்பட்ட பாகிஸ்தான் அணியவே வெறும் பதினேழு ரன்களில் ஆல் அவுட் ஆக்கி சம்பவம் செய்திருக்கிறது இந்திய அணி அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் இந்திய அணி இருநூற்றி ஐம்பத்தி ஏழு ரன்கள் வரை எடுத்திருக்கிறது ஆகவே இருநூற்றி நாற்பது ரன்கள் வித்தியாசத்தில் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறது அதுவும் இதற்கு முன்பு நூற்றி எழுவத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதுதான் டி போட்டிகளில் அதிக ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற சாதனையாக இருந்தது அப்படி இருக்கும்போது அதையும் தாண்டி இந்திய அணி இப்போது இருநூற்றி நாற்பது ரன்கள் வித்தியாசத்தில் டி ட்வெண்ட்டி வரலாற்றில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது அதுமட்டுமில்லாமல் மட்டுமில்லாமல் ஆசிய கோப்பை தொடங்குவதற்கு முன்பே பாகிஸ்தான் அணியின் முன்னாள் வீரர்கள் சிலர் இதை எச்சரித்திருந்தனர் அதாவது பாகிஸ்தான் அணி இந்த முறை ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு எதிராக களமிறங்கினால் வரலாறு காணாத அளவுக்கு மிகப்பெரிய அவமானகரமான தோல்வியை பாகிஸ்தான் அணி சந்திக்கும் என்று பாகிஸ்தான் அணியின் முன்னாள் வீரர்கள் பலரும் கூறியிருந்தனர் அந்தளவுக்கு பாகிஸ்தான் அணியின் சமீபகால திறமை என்பது மிகவும் மோசமாக இருந்து வருகிறது இந்த நிலையில் பாபர் அசாம் முகமது ரிஸ்வான் உள்ளிட்ட வீரர்களும் பாகிஸ்தான் அணியில் இடம்பெறவில்லை ஆகவே இப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட கத்துக்குட்டி பாகிஸ்தான் அணியை இந்திய அணிக்கு எதிராக களமிறக்கினால் அது தற்கொலைக்கு சமம் என்று பாகிஸ்தானின் முன்னாள் வீரர்கள் பலரும் எச்சரித்திருந்தனர் இப்போது அவர்கள் எச்சரித்தது போலவே பாகிஸ்தான் அணி இந்த வார்ம் அப் மேட்சிலேயே கொடூரமான தோல்வியை சந்தித்துள்ளது அது மட்டுமில்லாமல் பாகிஸ்தான் அணியே இந்தளவுக்கு தோல்வியை தழுவியிருப்பதால் பாகிஸ்தான் அணிக்கு அடுத்தடுத்த இடத்தில் இருக்கும் பங்களாதேஷ் ஆப்கானிஸ்தான் ஸ்ரீலங்கா போன்ற அணிகள் இந்திய அணியோடு போது இன்னும் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் ஆக மொத்தம் இப்போதே தெரிந்துவிட்டது இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி மற்ற அணிகளை எளிதாக வீழ்த்தி ஆசிய கோப்பையை கைப்பற்றி என்று அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தையும் இந்திய அணி வெளிப்படுத்தி இருக்கிறது அது என்னன்னா இதற்கு முன்பு நடைபெற்ற ஆசிய கோப்பைக்கான பயிற்சி போட்டிகளில் இந்திய அணி பேட்டிங்கில்தான் சிறந்து விளங்கியது ஆனால் இந்த போட்டியில்தான் நாங்கள் பவுலிங்கிலும் சம்பவம் செய்வோம் என்பதை இந்திய அணி நிரூபித்துள்ளது அதுவும் பாகிஸ்தான் போன்ற அணி ஒன்றை வெறும் பதினேழு ரன்களில் அதுவும் டி ட்வெண்ட்டி போட்டிகளில் இப்படி ஒரு வெற்றி பெறுவது என்பதெல்லாம் சாத்தியமே கிடையாதுங்க அப்படி இருக்கும்போது டி ட்வெண்ட்டி போட்டி ஒன்றில் இப்போது வெறும் பதினேழு ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்றிருப்பது என்பது பாகிஸ்தான் அணிக்கு மிகப்பெரிய அவமானமாகவே மாறியிருக்கிறது அதேபோல பாகிஸ்தான் அணியின் இந்த ஒரு தோல்வி என்பது பாகிஸ்தான் அணிக்கு மட்டுமில்லாமல் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு எதிராக இருக்கும் பங்களாதேஷ் ஆப்கானிஸ்தான் ஸ்ரீலங்கா போன்ற அணிகளுக்கும் பயங்கர அதிர்ச்சியை கொடுத்திருக்கும் அதுவும் இந்த பாகிஸ்தானுக்கு எதிரான இந்த ஒரு டி ட்வெண்ட்டி போட்டியில் இந்திய அணியில் பும்ரா ஒரு ஓவர் கூட வீசவில்லை ஆகவே பும்ரா களமிறங்காமலேயே இந்திய அணி இந்த அடி அடிக்கிறது என்றால் பும்ரா மட்டும் களமிறங்கினால் அதாவது லெவனில் பும்ரா மட்டும் களமிறங்கினால் எதிரணிகளுக்கு தோல்வி என்பது உறுதிதான் இதுதான் சரி நீங்கள் சொல்லுங்கள் இந்திய அணியின் இந்த அபார வெற்றியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்